கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். காலைதோறும் அவருடைய கிருபை புதியது. தேவன் நம்மேல் வைத்த இரக்கமும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் அது புதியதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த உலகம் இரக்கமில்லாத உலகம். எங்கு பார்த்தாலும் இரக்கத்தை காண முடியாத ஒரு சூழ்நிலை. மனிதர்களுக்கு விரோதமாய் மனிதர்கள், ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பி வருகிற சூழ்நிலைகள் இன்றைக்கு சமுதாயத்திலே காணப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த இரக்கத்தை குறித்து நீதிமொழிகளிலே பார்க்கும் பொழுது, நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை பார்க்கும் பொழுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அப்ப இரக்கம் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய பாதத்திலே நாம் அறிக்கை செய்கிற காரியத்திலிருந்து நமக்கு ஒரு இரக்கம் தேவை. இந்த கால வேளை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இரக்கம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. இரக்க குணம் இல்லாத மனிதர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தின் மத்தியிலே நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரக்கம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. நம்முடைய தேவன் இரக்கம் உள்ளவர். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் உள்ள சத்தியம் உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் இரக்கம் உள்ளவர். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவரிடத்திலே இரக்கம் இருக்கிறது, மனதுருக்கம் இருக்கிறது, கிருபை இருக்கிறது, சாந்தம் இருக்கிறது. எல்லா குணாதிசயங்களும் தன்னகத்தே கொண்டவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அப்படியானால் இந்த இரக்கத்தை பெறுவதற்கு நீதிமொழிகளில் வாசித்த வார்த்தையின்படி தன் பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது இரக்கம் தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இரக்கத்தை பெற்றுக்கொள்ள விரும்பியும் இரக்கம் கிடையாமல் போகக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே மனிதர்கள் வாழ்கிறார்கள். மத்தேயு 18ஆம் அதிகாரத்திற்கு வரும்பொழுது 21-35 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, இரக்கத்திற்கும் பரலோக ராஜ்யத்திற்கும் ஒரு ஒப்புமையாக ஆண்டவராக இயேசு பேசுகிறார். பரலோக ராஜ்யம் ஒரு ராஜாவுக்கும் அவனுடைய வேலைக்காரருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு சத்தியமாய் இங்கே வெளிப்படுகிறது. ஒரு ராஜாவினிடத்திலே தன் வேலைக்காரன் கடன்படுகிறான். கடன்பட்டு கடனை தீர்க்க அவனால் முடியாத காலத்திலே ராஜாவினிடத்திலே போய் அந்த கடன்பட்ட விஷயத்தை சொல்லி ராஜாவின் பாதத்திலே விழுந்து, அவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறான். அந்த ராஜாவோ அந்த கடன்பட்ட மனிதனை மன்னித்து விடுகிறார். வேதத்திலே பார்க்கும் பொழுது மத்தேயு 18ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை பார்க்கும் பொழுது, பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மனிதன் பட்ட கடன் 10,000 தாலந்து. அந்த கடனை ராஜா அவனுக்கு மன்னித்து விடுகிறார். ஆனால் அந்த மனிதன் இன்னொருவனுக்கு அந்த கடனை மன்னிக்காத ஒரு சூழ்நிலையிலே அவனை பிடித்து காவலிலே வையுங்கள் என்று சொல்லி அந்த மனிதன் கூக்குரல் இடுகிறான். ராஜாவினிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்ட, இரக்கத்தை பெற்றுக்கொண்ட அந்த மனிதன் தன்னிடத்தில் கடன்பட்ட ஒரு மனிதனுக்கு இரக்கத்தை காண்பிக்காதபடி மிகவும் கொடூரமாய் நடந்து கொள்கிறான். இதுதான் இந்த உலகம். தேவனிடத்திலிருந்து நாம் மன்னிப்பை, இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் மறுபக்கத்திலே நமக்கு உரியவர்களிடத்திலே, நெருக்கமானவர்களிடத்திலே இரக்கத்தை கொடுப்பதற்கும் மன்னிப்பை அளிப்பதற்கும் நாம் தயங்குகிறோம். காலங்கள் இதைத்தான் நமக்கு விவரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இங்கே சொல்லும் பொழுது அதே 25வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெஞ்சாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே கடன் பெற்றவன் ராஜாவுடைய பாதத்திலே விழுந்து அவன் அறிக்கை செய்கிறான். முடியாத சூழ்நிலைகளை அறிக்கை செய்கிறான். மன்னிப்பும் இரக்கமும் அவனுக்கு கிடைக்கிறது. ஆனால் அவனிடத்தில் பட்ட கடனை ஒருவன் தீர்க்க வசதி இல்லாதிருக்கும் பொழுது அவனாலே மன்னிப்பை கொடுக்க முடியவில்லை, இரக்கத்தை கொடுக்க முடியவில்லை. இந்த உலகம் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ கர்த்தருடைய பாதத்திலே நாம் இந்த காலவேளையிலே இரக்கத்தை பெறுவதற்காக தேவ சமூகத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லாம் தலைகீழாய் இருந்த பொழுதும் கர்த்தர் நம்மேல் இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய பாதத்திலே நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி ஆண்டவருடைய பாதத்திலே, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் ஐயா, என் அக்கிரமங்களை மன்னியும் என்று அறிக்கை செய்து தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக அவர் விரும்புகிறார். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு இரங்கும்படியாய், மனதுருக்கத்தோடு இறங்கும்படியாய், உங்களுக்கு இரக்கம் பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய் இரக்கமுள்ள தேவனாய் என் ஆண்டவர் வெளிப்பட்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.